Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு கணிதம் சாப்டர் மூணு, அதில் இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி நாலில் செவன்த் சம் பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? Three A plus four B equal to ten and A B is equal to two இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஃபைன் என்னன்னா two sorry twenty seven A cube plus sixty four B cube கண்டுபிடிக்கணும். அதாவது மூணு ஏ ப்ளஸ் நாலு பி ஈக்குவல் டு பத்தாம், ஏபி வந்து ரெண்டு, இது கொடுத்துட்டாங்க. அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா இருபத்தி ஏழு ஏ கியூப் ப்ளஸ் அறுபத்தி நாலு பி கியூபின் மதிப்பு என்ன, இதுதான் கண்டுபிடிக்கணும். இப்போ கொடுத்துருக்கதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? Three A plus plus four B is equal to ten and A A B is equal to ரெண்டு. என்ன நம்ம கேட்டிருக்காங்க? Twenty seven A cube plus sixty four B cube, இதுதான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இதுதான் நம்ம என்ன பண்ணணும், மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போது இந்த இருபத்தி ஏழு நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா மூணுன்னு எழுதலாம், மூணின் அடுக்கு மூணுன்னு எழுதலாம். இந்த ஏ கியூபை அப்படியே எழுதலாம். சரியா? ப்ளஸ் அறுபத்தி நாலு எப்படி எழுதலாம்? நாலின் அடுக்கு மூணு. அப்போ ஃபோர் நாலின் அடுக்கு மூணுனா நாலு மூணு தடவை பெருக்கணும். Four four are sixteen, sixteen into four அறுபத்தி நாலு கிடச்சிரும் பி கியூப். இப்போ எப்படி எழுதலாம், அப்படி எப்படி எழுத போகிறோம் அப்படின்னா இங்கேயும் கியூப் இருக்குது, இங்கேயும் கியூப். இப்போ சேர்த்து எழுதிடலாமா? மூணு ஏ the whole கியூப்னு எழுதலாம். ப்ளஸ் இதை நாலு பி the whole கியூப்னு எழுதலாம். புரியுதாம்மா நான் என்ன பண்ணியிருக்கேன்னு? ஸோ இதை தான் இங்கே நான் ரைட் பண்ணியிருக்கோம். அப்போ மூணு ஏ இந்த இருபத்தி ஏழு எப்படி எழுதலாம்? ஏ கியூபை மூணு A the whole cube plus நாலு பி the whole கியூப்னு எழுதியிருக்கேன். ஓகே, இப்போ இந்த டேர்மில் என்ன இருக்குது அப்படின்னா இது ஃபுல்லாக எடுத்தோம்னா A cube plus B cube, X cube plus Y cube, variable எப்படி வேணாலும் சொல்லலாம். இப்போ இதோட ஐடென்டிட்டி, இதோட ஃபார்முலா என்ன அப்படின்னா X plus Y the whole cube, இதிலிருந்து தான் இந்த ஃபார்முலா கொண்டு வர போகிறோம். எப்படின்னு பாருங்கள். X plus Y the whole cube எப்படி என்ன ஃபார்முலா நமக்கு தெரியும்? கண்டிப்பாக ஃபார்முலாஸ் எல்லாமே நல்லா மக்கப் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்க உங்களுக்கு. இப்போது எக்ஸ் இருக்கா, X cube plus three X squared Y plus three X Y squared, இந்த ரெண்டு டேர்மும் ஒன்று தான். இங்கேயும் மூணு எக்ஸ் ஒய் தான் வரும், இங்கேயும் மூணு எக்ஸ் ஒய் தான் வரும். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு பவரில் ஸ்கொயர் போட்டுருவோம், இங்கே ஒய்யோட பவரில் ஸ்கொயர் போடுவோம். Last term Y cube, first term X கியூப்னா last term Y கியூபாக தான் இருக்கும். ஓகே, இப்போது நமக்கு என்ன வேணும்? X cube, A cube B cube, A cube B cube தான் இருக்குது. அந்த மாதிரி கொண்டு வரணும். அப்போ எக்ஸ் கியூப் ஒய் கியூபை அப்படியே வச்சுக்கலாம். எக்ஸ் கியூப் ஒய் கியூப்னாலும் ஏ கியூப் பி கியூப்னாலும் ஒன்று தான், ஜஸ்ட் வேரியபிள் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ இதை மட்டும் தான் வேணும். இப்போ இந்த X plus Y இப்போ ஒய் the whole cube அப்படியே வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கு இல்லையா, என்ன இருக்குது? மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ப்ளஸில் இருக்குது, ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. அப்போது மைனஸ் ஆயிரும், மைனஸ் மூணு எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ஆயிரும். அதே மாதிரி ப்ளஸ் மூணு X Y squared equal to இந்த பக்கம் வரும்போது மைனஸ் மூணு எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டாக மாறிடும். ஈக்குவல் டு இதை மிச்சம் என்ன, இந்த எக்ஸ் கியூபையும் ஒய் கியூபையும் அப்படியே ரைட் சைடே வச்சுக்கிறோம் நம்ம, X cube plus Y cube. சரியா? ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்?
இந்த x plus y the whole cube அப்படியே வச்சுக்கலாம். இந்த டேர்மில் மைனஸ் இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, மூணு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது. இங்கே ஒரு இங்கே ஒரு எக்ஸ், இங்கே ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ், அப்போ ஒரு எக்ஸ் எடுக்கலாம். இங்கே ஒரு ஒய் இருக்குது, இங்கே ரெண்டு ஒய், அப்போ இந்த ரெண்டு ஒய்லேருந்து ஒரு ஒய் எடுக்கலாம். அப்போது ரெண்டுலேயுமே காமன் என்ன இருக்குது? மைனஸ் இருக்குது, எழுதியாச்சு. ரெண்டுலேயும் மூணு இருக்குது, எழுதியாச்சு. இங்கே எக்ஸு, இங்கே ஒரு எக்ஸும் வெளியில் எடுத்துட்டேன். இங்கே ஒரு ஒய், ரெண்டு ஒய், இங்கே மிச்சம் ஒரு ஒய் இருக்கும். அப்போது ஒய் இன்ட்டு ஓகே. இப்போ இங்கே என்ன இருக்குது? ஆக்சுவலாக எக்ஸு ஸ்கொயர்டு, ஒரு எக்ஸு தானே எடுத்திருக்கேன், மிச்சம் ஒரு எக்ஸ் இருக்கும். மைனஸோட வெளியில் எடுத்தனால இங்கே ப்ளஸ் ஆகிடும். இங்கே ஒரு ஒய் தான் வெளியில் எடுத்திருக்கேன், மிச்சம் ஒரு ஒய் இருக்கும். இந்த டேர்ம் புரியுதா? இப்போது மைனஸ் மூணு எக்ஸ் ஒய்யை கொண்டு அப்படியே பெருக்குங்களேன். பெருக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேர்ம் வந்துடும். இப்போ இங்கே என்ன இருக்குது? மைனஸ் மூணு x into x x square ஒய்யாக மாறிடும். Plus into minus minus three x y into y y ஸ்கொயர்டாக மாறிடும். இப்போ இந்த டேர்ம் வந்துருச்சா? அப்போ இதிலிருந்து இந்த மாதிரி எழுதியிருக்கோம். Is equal to x cube plus y cube. அப்போ நமக்கு ஃபார்முலா வந்துருச்சா? ஏ கியூப் ப்ளஸ் பி கியூபோட ஃபார்முலா எக்ஸ் ப்ளஸ் ஒய், அதாவது a plus b the whole cube சொல்லலாம், minus three ab into a plus பின்னு நம்ம எழுதலாம். அதுதான் இங்கே ரைட் பண்ணியிருக்கோம். Therefore x cube plus y cube, அதாவது வேரியபிள் மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், மற்றபடி ஃபார்முலா சேம் தான். X cube plus y cube is equal to x plus y the whole cube minus மூணு x y into x plus y. ஓகேவா? ஓகேம்மா. இப்போ இங்கே பாருங்கள், இது எப்படி இருக்குது? இது x cube plus y cube டேர்மில் இருக்குது. இப்போ எக்ஸுக்கு வந்து மூணு ஏன்னு இருக்குது, ஒய் இருக்க இடத்துல நாலு பின்னு இருக்குது. ஓகேவா? இதுதான் கேட்டிருக்காங்க. மூணு ஏ ப்ளஸ் நாலு பி ஈக்குவல் டு பத்து, ஏபி கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இருபத்தி ஏழு ஏ கியூப் ப்ளஸ் அறுபத்தி நாலு பி கியூப். இதை தான் நம்ம இந்த மாதிரி நம்ம சுருக்கி வச்சுருக்கோம். சரியா? ஓகே. இப்போ இங்கே எக்ஸ்ன்னு சொல்லும் போது மூணு ஏ, ஒய்ன்னு சொல்லும் போது நாலு பி வரும். ஓகே, இந்த ஃபார்முலா என்னவோ அதை நான் ரைட் பண்ணியிருக்கேன். எக்ஸோட மதிப்பு மூணு ஏ, ஒய்க்கு வந்து நாலு பி. இப்போ என்ன இருக்குது ஆக்சுவலாக? இங்கே எக்ஸ் இருக்க இடத்துல மூணு ஏ அப்ளை பண்ணுங்கள், த்ரீ ஏ க்யூப் இருக்குது, ப்ளஸ் ஒய்க்காக நாலு பி இருக்குது, அப்ளை பண்ணலாம். நாலு b the whole cube equal to எக்ஸுக்காக மூணு ஏ ப்ளஸ் ஒய்க்காக நாலு பி ஹோல் க்யூப் மைனஸ் அப்படியே வந்துடும். மூணு அப்படியே ரைட் பண்ணுங்கள். எக்ஸுக்காக மூணு ஏ இன்ட்டு ஒய்க்காக நாலு பி. இப்போ எக்ஸுக்காக மூணு ஏ ப்ளஸ் ஒய்க்காக நாலு பி. ஓகேவா? இந்த ஸ்டெப் புரியுதா அப்படின்னு சொல்லி ஃபார்முலாவில் எக்ஸு ஒய்யோட வேல்யூவாக நம்ம சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம். Is equal to இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம்? மூணு ஏ ப்ளஸ் நாலு பி என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? பத்துன்னு வேல்யூ கொடுத்துட்டாங்க. ஸோ பத்து அடுக்கு மூணு மைனஸ் இங்கே என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு வேல்யூஸ் எல்லாம் மல்டிபிள் பண்ணலாம், நம்பர் எல்லாம். Three threes are nine, nine fours are thirty six, A into b ab into மூணு ஏ ப்ளஸ் நாலு பியோட மதிப்பு வந்து என்ன கொடுத்தாங்க? பத்துன்னு கொடுத்துருக்காங்க கொஸ்டினில். ஸோ நம்ம பத்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இங்கே எப்படி சப்ஸ்டியூட் பண்ணோமோ அதே மாதிரி தான். இப்போ டென் பவர் த்ரீனா டென்னா த்ரீ டைம்ஸ் மல்டிபிள் பண்ணோம். அப்போது ten into ten into ten. அப்போது எத்தனை zeros? Three zero one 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 zero three zero. அப்போ தௌசண்ட். இப்போ தௌசண்ட் மைனஸ் இங்கே என்ன இருக்குது? முப்பத்தி ஆறையும் பத்தையும் பெருக்குன்னா முந்நூற்றி அறுபது கிடைக்கும். Thirty six into ten three sixty A B. So thousand minus ஏபியோட value என்ன கொடுத்துருக்காங்க கொஸ்டினில்? ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அப்ளை பண்ணலாம். இப்போ ஏபி is equal to டூனால அதுக்கு டூ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. தௌசண்ட் அப்படியே ரைட் பண்ணியாச்சு. Minus three sixty into two என்ன கிடைச்சிரும்? Seven twenty. இப்போ ஆயிரத்துலேருந்து எழுநூற்றி இருபதை நம்ம கழிக்கணும். ஸோ ஆயிரத்துலேருந்து எழுபது எழுநூற்றி இருபதை கழிச்சோன்னா ஜீரோ. இங்கே என்ன இருக்கும்? ஆக்சுவலாக டென் ஆகிடும். இங்கே வந்து என்ன பாரோ பண்ணனால இங்கே என்ன ஆகிடும் அப்படின்னா நைன் ஆகிடும். இப்போ டென்னில் டூ போச்சுன்னா எயிட்டு, நைனில் செவனை சப்ராக்ட் பண்ணால் ரெண்டு. அப்போ டூ எயிட்டி கிடைக்கும் ஃபைனலாக. அப்போ டூ எயிட்டி. ஆக்சுவலாக நமக்கு என்ன வேணும் இப்போ பாருங்கள், three cube three A power whole cube plus four B the whole cube. ஆனால் கொஸ்டினில் நமக்கு என்ன டுவெண்ட்டி செவன் தான் வேணும். அதனால் இதை உள்ளே கொண்டு வந்துடலாம். அப்போது த்ரீ பவர் த்ரீனா three three are nine, nine three are twenty seven A cube plus four power த்ரீனா four into four into four. So multiple பண்ணால் அறுபத்தி நாலு. இந்த பி கியூப் ஈக்குவல் என்ன கிடச்சிருச்சு? இரநூத்தி எண்பதுன்னு கிடச்சிருச்சு. இதுதான் அதோட ஃபைனல் ஆன்சர். இதோட முடிஞ்சது. ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.